அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, படைத்த ரப்புல் ஆலமீனை ஒரு மனிதன் நன்றாக புரிந்து கொள்கிற போது வழிகேடான சிந்தனையிலிருந்து அவன் தன்னை பாதுகாத்துக் கொள்கிறான். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலா தன்னை தன்னுடைய வேதத்தில் எப்படி அறிமுகம் செய்கிறானோ, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தன்னுடைய செய்திகள் மூலமாக ஹதீத்துகள் மூலமாக அல்லாஹுவை அறிமுகப்படுத்துகிறார்களோ அவ்வாறே நாம் அல்லாஹுவை ஈமான் கொள்ள வேண்டும், அல்லாஹுடைய வல்லமைகளை புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலா தனக்கென்று சில திருநாமங்களை கொண்டிருக்கிறான். அல்லாஹுக்கு சில பண்புகள் இருக்கின்றன. இந்த அல்லாஹுடைய திருநாமங்கள் பண்புகள் விடயத்திலே பல மாறுபட்ட அல்லது வழிகேடான சிந்தனைகள் உருவாகி இருப்பதை நாம் ஒவ்வொருவரும் நன்றாக அவதானிக்கிறோம். கண்ணியமானவர்களே, அஹ்லு சுன்னா வல் ஜமா அறிஞர்கள் அல்லாஹுடைய திருநாமங்கள் பண்புகள் குறித்து என்ன சொல்கிறார்கள் என்று நாம் பார்க்கிற போது, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் அல்லாஹுவை பற்றி எப்படி வர்ணிக்கிறார்களோ அதை அப்படியே நாம் ஈமான் கொள்ள வேண்டும். அதில் மாற்று கருத்து நமக்கு இருக்கக்கூடாது. அதை தவறான முறையில் நாம் வடிவமைக்க கூடாது, அதை மறுக்கக்கூடாது. அதை தன்னுடைய அல்லாஹுடைய அடியார்களுக்கு நாம் அவனுடைய பண்புகளை ஒப்பீடு செய்யக்கூடாது. எனவே எப்படி அல்லாஹ் தன்னை பற்றி அறிமுகம் செய்கிறானோ அதை அப்படியே மறுக்காமல், அதில் மாற்றம் செய்யாமல், அதில் உருவம் கற்பிக்காமல், அல்லது அதில் எந்த விதமான மறுத்தலும் இல்லாமல் நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனவே கண்ணியமானவர்கள், அல்லாஹுடைய திருநாமங்கள் பண்புகள் விடயத்திலே பல வழிகேடான பிரிவுகள் உருவாகி இருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அல்லாஹுவை சரியாக நாம் புரிந்து கொள்கிற போது, அல்லாஹுடைய தூதர் எப்படி அல்லாஹுவை நமக்கு புரிந்து கொள்கிறோம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்களோ அப்படி புரிந்து கொள்கிற போது நிச்சயமாக இவ்வாறான வழிகேடான சிந்தனையிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும். அதில் முதலாவதாக அல்லாஹுடைய திருநாமங்கள் பண்புகள் அப்படியே அவை அனைத்தையும் அப்படியே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா ஃபத்ஊஹு பிஹா. அல்லாஹுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன, அந்த திருநாமங்களை கொண்டு அல்லாஹுவை நீங்கள் அழையுங்கள் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்கிறான். லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன் வஹுவ ஸமீஉல் பஸீர். அல்லாஹுக்கு நிகராக இந்த உலகத்தில் யாரும் கிடையாது, அவன் பார்க்கின்றவன் கேட்கின்றவனாக இருக்கிறான். அதே போன்று அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய திருநாமங்கள் பண்புகளை நாம் ஈமான் கொள்ள வேண்டும், நம்ப வேண்டும், அதை மறுக்கக்கூடாது. அல்லாஹு தாலா திருக்குர்ஆனிலே சொல்கிறான், ஹல் தஅலமு லஹு சமீயா. அல்லாஹுக்கு நிகராக அல்லாஹுவை போன்ற எவரையாவது நீ காணுகிறீரா? வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹுக்கு நிகராக இந்த உலகத்தில் யாரும் கிடையாது என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறான். இமாம் மாலிக் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், அர் ரஹ்மானு அல் அர்ஷ் இஸ்தவா. அல் குர்ஆனில் வருகின்ற இந்த அல்லாஹுடைய திருநாமம், அல்லாஹுடைய அந்த பண்பை பற்றி சொல்கிற போது அர் ரஹ்மான் அல் அர்ஷிஸ்தவா, அல்லாஹ் அரிசின் மீது நிலை கொண்டு விட்டான் என்று சொல்கிற போது எவ்வாறு அல்லாஹ் அரிசிலே நிலை கொண்டிருக்கிறான் என்பதை பற்றி கேட்கிற போது இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் நிலை கொள்வது இஸ்திவா என்பது அது தெரிந்த விடயமாக இருக்கிறது. அது எப்படி அல்லாஹ் இஸ்திவா எப்படி நிலை கொண்டிருக்கிறான் என்பது யாராலும் கற்பனை செய்ய முடியாது. அதை நம்புவது நம் மீது கொண்ட ஒரு கடமையாக இருக்கிறது. அதை பற்றி நாம் துருவி துருவி ஆராய்வது விதத்தான ஒரு அம்சம் என்பதை இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள். அதே போன்று அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய திருநாமங்கள் பண்புகளுக்கு தவறான அல்லது வேறு விதமான கருத்துக்களை நாம் கொடுக்கக்கூடாது, அல்லது வேறு விதமான விளக்கங்களை நாம் சொல்லக்கூடாது, அதன் கருத்துக்களை மாற்றி அமைக்கக்கூடாது. எப்படி அல்லாஹ் சொல்கிறானோ அப்படியே அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் உண்மையான ஒரு இறை விசுவாசியுடைய பண்பாக இருக்கிறது. அல்லாஹு தாலா தன்னுடைய கரங்களை பற்றி சொல்கிறது, பல் யதாஹு மப்சூததான், அவனுடைய இரண்டு கரங்களும் விரிக்கப்பட்டே இருக்கின்றது என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆன் சொல்கிறான். எனவே அல்லாஹுடைய கரத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறான் என்றால் அது எப்படி சொல்கிறானோ அப்படியே நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு மாற்று கருத்து சொல்லக்கூடாது, அல்லது அதற்கு தவறான அல்லது வேறு விதமான விளக்கங்கள் சொல்லக்கூடாது. வெளிப்படையாக எப்படி சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை அப்படியே நாம் ஈமான் கொள்ள வேண்டும். இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹுடைய அல்லாஹுவை தன்னுடைய படைப்புகளுக்கு யார் ஒப்பாக்குகிறானோ அவன் இறை மறுப்பாளனாக மாறிவிடுகிறான். அதே போன்று அல்லாஹ் தனக்கு தனக்கென்று இருக்கின்ற பண்புகளை அல்லது தன்னை எப்படி வர்ணிக்கிறானோ அதை அப்படியே வர்ணிக்க வேண்டும். நபி அவர்கள் அல்லாஹ்வை பற்றி எப்படி நமக்கு அறிமுகம் செய்கிறார்களோ அதை அப்படியே நாம் அறிமுகம் செய்ய வேண்டும். அதை மறுக்கின்றவன் காஃபிராகி விடுகிறான். அதே போன்று அல்லாஹுக்கு இல்லாத அல்லாஹுக்கு இருக்கக்கூடாத பண்புகள் என்று அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எதை சொல்கிறார்களோ அதை நாம் முழுமையாக மறுக்க வேண்டும். அதுதான் ஒரு இறை விசுவாசியுடைய பண்பாக இருக்கிறது. இறுதியாக அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய திருநாமங்கள் பண்புகள் விடயத்திலே நமக்கு இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு நம்பிக்கை, எப்படி அல்லாஹ் தனக்கு தன பண்புகள் திருநாமங்கள் இருக்கின்றன என்று சொல்கிறானோ அதை அப்படியே நாம் ஈமான் கொள்ள வேண்டும். அதில் மாற்று கருத்து இருக்கக்கூடாது. எனவே இப்படி அல்லாஹுவையும் அல்லாஹுடைய அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும் அல்லாஹுவை பற்றி சொல்கிற திருநாமங்களை பண்புகளை முறையாக புரிந்து கொள்கிற போது தவறான வழிகேடான சிந்தனையிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும். வல்லவன் ரஹ்மான் அப்படியான வழிகேடான சிந்தனையிலிருந்து என்னையும் உங்களையும் பாதுகாத்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.